கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தள்ளி தள்ளி, கொஞ்சம் நல்லா சைடில் தள்ளி வேணும்.
புஷ்பா ஏன்னா அப்படி அப்படி கொஞ்சம் தள்ளி அப்படி இருக்குண்ணா, அப்பதான் தெரியும்.
வா கஜா, வா கஜா, வா கஜா, வா கஜா, வா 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 வாடா வாடா டேய் வாடா. தளபதி கொஞ்சம்
சார் சார் கொஞ்சம் உள்ள இப்படி வா.
அண்ணா கொஞ்சம் உள்ள தள்ளி போனா. இவர் உள்ள தள்ளி போனா.
என்ன கொஞ்சம் இப்படி வாண்ணா, நல்லா உள்ள வாண்ணா, அப்படி வாண்ணா.
நல்லா நல்லா உள்ள சைடுல உள்ள போங்கண்ணா. கொஞ்சம் பின்னாடி நல்லா வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வா, பின்னாடி பின்னாடி வாங்க, தள்ளி வா, பின்னாடி வா, தள்ளி வாங்க. பின்னாடி எல்லாம் தெரியுற மாதிரி. இது இருக்கா ஏங்க குறுக்குல போகாதுக்கா.
என்ன என்ன கட்டாது. ஓகே ஓகே ஓகே, கட் பண்ணா. ஓகேண்ணா.
அப்படியே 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 அப்படியே.
ஆமா, ஒரு நிமிஷம். அப்படி
சைடுல கொஞ்சம் போயிடு, கொஞ்சம் பின்னாடி வா. கொஞ்சம் இருங்க. பின்னாடி சின்ன பையன்.
ஒரு நிமிஷம்,
கொஞ்சம் பின்னாடி தள்ளி வா. பின்னாடி வாடா, பின்னாடி வாடா.
ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் பின்னாடி வாடா. என்ன என்ன நான் ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு வாமா. வாயில் வந்துரு, வாயில் வந்துரு, வா.
நம்ம சந்தில போடு. அம்மா லைனா போ, லைனா போ.
அப்படியே இந்த பக்கம் இருந்து அப்படியே வாங்கிக்க. தள்ளி வாம்மா. நீ தள்ளி வா. அம்மா, நீ கொஞ்சம் தள்ளி வா. இரு, இரும்மா, இரு.
ஏங்க, நீங்க இப்படி வாங்க சார், நீங்க இப்படி வாங்க, கொஞ்சம் இப்படி வாங்க, கையெடுங்க.
இரு, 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 இரு. அம்மா, கொஞ்சம் இப்படி வாம்மா. கொஞ்சம் பின்னாடி தள்ளி வாம்மா. அம்மா, கொஞ்சம் பின்னாடி தள்ளி வாம்மா. கொஞ்சம் பின்னாடி தள்ளி வா.
தள்ள.
அட இல்ல. அம்மா.
நீங்க அப்படி முன்னால வாங்க.
இல்ல அங்க நில்லு, அங்க நில்லு.
அண்ணா அண்ணா கேப்டனோட அண்ணா, அப்படியே அண்ணா.
அண்ணா, அப்படியே அண்ணா, குடுறா அண்ணா. அண்ணா, அப்படியே.
ஏய், முன்னாடி போ. ஏய், ஏய். இங்க நில்லு, இங்க நில்லுமா, இங்க நில்லுமா, இப்படியே நில்லுமா.
வா வா வா, நீ வா, நீ வா, நீ வாமா.
ஏம்மா, நீ வாம்மா.
ஆ, அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்படியே ஒண்ணு ஒண்ணு கொடுத்தாச்சு.
ஐயோ, கை நீட்டானா?
அண்ணா, கையை நீட்டாதண்ணா, குறுக்கல அண்ணா, கையை நீட்டாதண்ணா. ஏங்க ஐயா,
ஒரு ஒரு பக்கமா வேணாம், ஒரு ஒரு பக்கமா வேணாண்ணா. எல்லாரும் உண்டு. ஏம்மா ஏம்மா, கொஞ்சம் கோச்சு தள்ளி போம்மா, தள்ளி போ, கொஞ்சம் தள்ளி போ, கோச்சு தள்ளி போ. நிறையா இருக்கேம்மா. ஆ, ஒரு ஒரு சின்னதம்பி, உன் கைடா டேய். ஆ அனுப்புண்ணா. அம்மா, அம்மா, ஓரமா.
இப்படி போமா.
போட்டோ போட்டோ கஜா, போட்டோ எடுத்துரு கஜா.
இப்படி வாமா.
ஓகே, போட்டோ கொஞ்சம் எடுத்து கஜா.
ஒன்றும் இல்லை, போங்க.
வாமா, இப்படி வாமா. கரெக்டாக.
நான் வீடு எடுத்தேன், தர்பூசணி போயிட்டேன்.
அப்படியே நிக்கிறவங்க நீங்கள கிராஸ் பண்ணாதீங்க.
அப்படி வந்துருமா. இரு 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 இரு, டேய், ஓரம் வாடா, ஓரம் ஓரம். சிந்தம்பி. ஆ ஆ ரைட், தனமணி.
எடுத்துட்டா தான்.
எள்ளி வெட்ட வேணாம், அப்படியே கொடுங்க. எள்ளி வெட்டாமலே கொடுங்க.
இங்க பாருமா, அப்படியே இப்படி பாருமா. சிந்தப்பா சிந்தப்பா. ஆ
<laughs>
இப்படி பாருமா, இப்படி பாருமா.
இப்போ ஒன்றும் எடுக்க முடியாது.
வா அத்தாலும் வாம்மா.
ஏம்மா இப்படி பாருமா.
அம்மா அப்படி பாருமா, அப்படி பாருமா.